உங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பாண்டி கோயிலுக்கு போகிறோமுங்க. அதனால் எல்லோரும் வண்டிக்கு ஏறிட்டுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இருபத்தெட் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. பாண்டி கோயிலுக்கு போகிறதுக்காக இப்போ கிளம்பிட்டுருக்கோமுங்க. எஸ் பாண்டியனூருங்க, திண்டுக்கல் மாவட்டம் நத்தொகுதிங்க, சாணார்பட்டி ஒன்றியம், செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர்.
வேலை தெரியும், அடிக்கடி
வீரமுத்தரையர் மக்களுங்க பாண்டி கோயிலுக்கு செல்றதுக்காக வந்திருக்காங்க. இதாங்க ஊர் மந்தை, நாடக மேடை, பக்கத்தில் இருக்கிறது விநாயகர் விநாயகர் கோவிலுங்க.
அதனால தான் கழட்டி
இதாங்க எங்கள் ஊர்.
சரி.
வாங்க, கூட்டம் ஏற்றிருக்காங்க பாருங்கள்.
பாரு, நான் கூப்பிட்றேன்.
என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தாங்க நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாமுங்க. இதுதாங்க எங்கள் ஊர் எங்கள் ஊருக்கு வரக்கூடிய பஸ்ஸு. ஏழரைக்கு தாங்க அந்த பஸ்ஸு வரும். திண்டுக்கல் டு புதுப்பட்டிங்க. இந்த பஸ் தாங்க புதுப்பட்டி வரைக்கும் வருமுங்க. காலையில் ஒரு ஏழரை போல் வருமுங்க. சாயங்காலம் ஒரு அஞ்சே காலை போல் வருமுங்க. இந்த பாருங்கள், கரெக்டாக டைம் ஏழு முப்பத்தி நாலு ஆகுதுங்களா? இந்த டயத்துக்கு தாங்க எங்கள் ஊருக்கு இந்த பஸ் வரும். சாயங்காலம் ஒரு அஞ்சே காலுக்கு பக்கத்தில் வருமுங்க. பாண்டியலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும் பாருங்கள். இந்த கிளம்பிடுவோமுங்க. தாங்க எஸ் பாண்டியனூர்.
பஸ் பஸ் ஏறாரு, பஸ் ரூட்டை கட்டி.
டூபி பஸ் எல்லாமே வருமுங்க பாருங்க. டூபி பஸ் ரூட் எல்லாமே வருமுங்க. அது வந்து இது புதுப்பட்டி போகிற வண்டிங்க.
ஆளு ஏற்றிருக்கான ஒரு ரெண்டு நிமிஷம்.
மற்ற லைன் வர்றது பூராமே செங்குறிச்சி, ஆலாம்பட்டி தாங்க வண்டி வரும். மற்ற லைனில் வண்டி வராதுங்க.
அவரு என்ன வண்டியில உள்ள விட சொல்லுமா? என்ன உள்ள விட, வண்டி உள்ளோட விட.